நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கு நான்கு விற்பனை பதிவுகள் நாம் போட்டிருக்கிறோமுங்க. இரண்டு சினை எருமைகளுங்க. வெள்ளை புள்ளி மறை ஏதும் இல்லாத ஒரு ஆறு மாதங்களான காராம்பசு கிடாரி கன்றுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இறுதி பதிவாக ஆறு மாதங்களான நல்லா பெருங்கூட்டு எருமைக்கு பிறந்த கிடாரி கன்று ஒன்று விற்பனைக்கு போட்டிருக்கிறோம். நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். நாம் சொல்கிற விஷயங்களை நீங்கள் முழுசாக கேளுங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நான்காம் ஈத்துங்க நாட்டின எருமை. எருமை நல்லா உடசலான எருமைங்க. இன்னும் ஒரு வாரத்தில் கன்று ஈனுங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஏழு லிட்டர் கறவை தெளிவாக கறந்துக்கலாமுங்க. காலையில் நாலு, சாயந்தரம் மூணு, ஒரு நாளைக்கு ஏழு லிட்டர் கறவை தெளிவாக கறந்துக்கலாம். காம்புகள் நாலும் பார்த்திங்கன்னா நல்லா தெளிவான காம்பு அமைப்புங்க. ஒவ்வொரு காம்பும் இடைவெளி தெளிவாக இருக்குது. ஒவ்வொரு காம்பும் பார்த்திங்கன்னா ஒரு மும்மூணு இன்ச்சு நீளத்தில் தெளிவான காம்பு அமைப்புங்க. காம்புகள் நாலும் ஒரே ஓர்ஸாக இருக்குதுங்க. நல்லா மடி விட்டுக்குச்சுங்க. நல்லா பின்மடி நல்லா வந்துக்குச்சு. இன்னும் ஒரு வாரத்தில் கன்று ஈனுங்க. கறக்கிறதுக்கு ரொம்ப பூக்காம்பாக இருக்குங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாம், ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாமுங்க. எருமை தாழு தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. தவிடு தண்ணி நல்லா எடுத்துக்குது. மேய்ச்சலும் நல்லா மேய்ஞ்சிக்குதுங்க. நீங்கள் முறையாக பராமரிச்சிங்க, நல்லா தாலி வச்சு நல்ல முறையில் பராமரிச்சிங்க அப்படின்னா நம்ம சொல்கிற கறவை விட கூடுதலான கறவை கண்டிப்பாக வருங்க. எருமை வந்து பார்த்திங்கன்னா மூக்கறி இல்லைங்க. நல்ல தலையமைப்புங்க. நல்ல கொம்பு வந்து பார்த்திங்கன்னா எதுவும் உருவலை, எதுவும் உடையலைங்க. நாட்டு எருமையாக இருக்குது. நல்ல உடம்பு வந்து நல்ல உடசலான உடம்புங்க. நல்ல தெளிவான எருமையாக இருக்குது. நல்ல குணமான எருமையாக இருக்குதுங்க. எறும் பதட்டமோ பயமோ எதுவும் கிடையாது. ரொம்ப சாதுவாக ரொம்ப குணமான எருமையாக இருக்குது. நீங்கள் கொண்டு போய் ஒரு வீட்டு தேவைக்கு பயன்படுத்துகிற அளவுக்கு பால் வேணும் அல்லது மீதி பாலை ஊற்றி அதனுடைய தேவைக்கு பயன்படுத்திக்கணும் அப்படின்னா இந்த எருமையை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த சினை எருமை இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த சினை எருமை இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம், அல்லது ஃபோனில் வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. நல்ல எருமை, நல்ல குணமான எருமையாக வேணும். காம்புகள் பூக்காம்பாக வேணும். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரையும் பிடிச்சி ரெண்டு பேரையும் பால் கறக்கிற தரத்தில் ஒரு எருமை வேணும் அப்படின்னா இந்த எருமை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த சினை எருமையினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் நிறைய பேர் வந்து எருமை கேட்டீங்க. குறைஞ்ச விலையில் நிறைய பேர் வந்து வீட்டு தேவைக்கு எருமைகள் வந்து கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. உங்களுக்கு இந்த எருமை தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவங்க நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாமுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான்காம் ஈத்துங்க நாட்டின் எருமைங்க. எருமை நல்லா உடச்சலான எருமை. நல்லா உடம்பு வந்து நல்லா நீ நெட்டுப்போக்கான உடம்புங்க. நல்லா தெளிவான உடம்பு அமைப்பில் இருக்குது. காம்புகள் நாலு தெளிவாக இருக்குதுங்க. நல்லா மடி விட்டுக்கிட்டு வருது. இன்னும் கன்று போடுறதுக்கு பதினஞ்சு நாள் டைம் இருக்குதுங்க. நீங்கள் கொண்டு போய் நல்ல முறையில் பராமரிச்சிங்க அப்படின்னா நல்லா மடி விட்டுக்கிட்டு வந்துடுங்க. நல்லா தெளிவான எருமையாக இருக்குது.
எருமை நல்ல குணம்ங்க, ரொம்ப சாதுவான எருமையாக இருக்குது. நான் வண்டியிலேருந்து வந்து இறக்குனோடனே வந்து கயிறு மாற்றி நம்ம வீடியோ எடுக்கிறோம். ரொம்ப குணமான எருமையாக இருக்குதுங்க. புது இடம் புது சூழல் அப்படிங்கிற ஒரு பதட்டம் பயம் எதுவும் கிடையாது. ரொம்ப சாதுவாக ரொம்ப அசை போட்டுக்கிட்டு ரொம்ப தெளிவான எருமையாக ரொம்ப குணமான எருமையாக இருக்குது. மூக்கறி இல்லைங்க, தெளிவான தலையமைப்பில் இருக்குது. நல்ல உடம்பு வந்து நல்ல உடசலான உடம்புல இருக்குதுங்க. நல்ல காம்பு அமைப்புங்க. காம்புகள் நாலு தெளிவாக இருக்குது. நாலு காம்பு பூக்காம்பாக இருக்குங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சி ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாமுங்க. இன்னும் பதினஞ்சு நாளில் கன்று ஈனுங்க. நல்ல எருமையாக இருக்குது. நல்ல குணவனத்தில் எருமை இருக்குதுங்க. நல்லா தாளுது நல்லா குடிச்சிக்குது. தீவனம் நல்லா எடுத்துக்குதுங்க. நீங்கள் கொண்டு போய் நல்ல முறையில் பராமரிச்சிங்க அப்படின்னா நாளைக்கு நல்ல கறவையில் ஒரு எருமை வந்துடுங்க. இந்த எருமை பார்த்தீங்கன்னா காலையில் நாலு சாயந்தரம் நாலு, ஒரு நாளைக்கு எட்டு லிட்டர் கறவையை தெளிவாக கறந்துக்கலாம். ஒரு பெருவெட்டான ஒரு நாட்டின எருமை வேணும், நல்ல குணவனத்தில் ஒரு எருமை வேணும் அப்படின்னா இந்த எருமை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இந்த சினை எருமையினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. ஒரு நல்ல எருமை நல்ல குணவனத்தில் ஒரு தெளிவான சினை எருமை இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அல்லது நம்ம பண்ணைக்கு நீங்கள் நேரில் வந்து உங்களுக்கு எருமைக்கு உண்டான விளக்கத்தை கேட்டுட்டு தெளிவுபடுத்தி நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிட்டு போய்க்கலாமுங்க. நல்ல எருமைகள், நல்ல குணமான எருமைகளுங்க. குணமான கன்றுகள், கிடாரி கன்றுகள், காங்கேயம் கன்றுகள் நாம் தொடர்ந்து விற்பனை பதிவாக நாம் போட்டுக்கிட்டு வரோம். உங்களுக்கு எந்த கன்றுகள், எந்த மாடுகள், எந்த எருமைகள் வேணுமோ நீங்கள் நம்ம பண்ணைக்கு நேரில் வந்து பார்த்துட்டு தெளிவுபடுத்தி நீங்கள் வாங்கிட்டு போய்க்கலாமுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆறு டு ஏழு மாதங்களான வெள்ளை புள்ளி மறை ஏதுமில்லாத ஒரு தெளிவான காராம்பசு கிடாரி கன்றுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்ல சூட்டிப்பான கன்று, நல்ல சுறுசுறுப்பான கன்னாக இருக்குதுங்க. இந்த கண்ணுடைய தாய் வந்து பார்த்திங்கன்னா நேரம் காலையில் மூணு சாயந்தரம் மூணு லிட்டர் பால், ஒரு நாளைக்கு அஞ்சுலேருந்து ஆறு லிட்டர் கறவை கறக்கக்கூடிய மாட்டுக்கு பிறந்த கிடாரி கன்றுங்க. கன்று நல்லா பெருங்கூட்டு கண்ணாக நல்லா பெருவெட்டான கன்னாக இருக்குதுங்க. கண்ணுக்கு ஆறு மாதம்தான் ஆச்சு. ஆனால் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்துலேருந்து பதினோரு மாதம் ஆன கன்று எந்த தரத்தில் இருக்குமோ அந்த தரத்தில் இருக்குதுங்க. நல்லா பால் விட்டு நல்ல முறையில் வளர்த்திருக்கிறாங்களுங்க. நல்ல சுறுசுறுப்பான கன்னாக இருக்குது. நல்ல கொம்பு தலையில், நல்லா சிறு மூஞ்சியில், நல்லா குழி நெத்தியில், நல்லா தெளிவான கொம்பு அமைப்பில் இருக்குதுங்க. நல்லா பயிர் கொம்பாக வருங்க. நல்ல திமிழ் ஏற்றம், நல்லா புறவு வந்து நல்ல ஏத்தமான புறவு அமைப்புங்க. வால் நல்லா இறக்கமான வால் அமைப்பு, தெளிவான கண்ணாக இருக்குது. குறைப்பழுது கிடையாதுங்க. எட்டு பார்வைகள் தெளிவாக இருக்குது. சுழி சுத்தமாக இருக்குது. வயிறு தொங்கல் கிடையாதுங்க. ஒரு நல்ல கன்று, காராம்பசு கன்று, வெள்ளை புள்ளி மறை ஏதும் இல்லாத ஜெட் பிளாக்கில் நல்ல கன்னாக வாங்கி வளர்த்தணும். நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த கிடாரி கன்னாக வாங்கி வளர்த்தணும் அப்படின்னா இந்த கன்றை வாங்கிக்கலாம். இந்த கன்று இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த கன்று இருக்குதுங்க. நீங்கள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி இந்த கன்னுடைய விலை மற்ற விவரங்கள் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த கிடாரி கன்றுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆறு மாதங்களான நல்ல சுருள் கொம்பு எருமைக்கு பிறந்த ஒரு தெளிவான கிடாரி கன்றுங்க. கண்ணுக்கு ஆறு மாதம்தான் ஆச்சு. நல்ல கண்ணாக நல்ல குணவனத்தில் தெளிவான கண்ணாக இருக்குதுங்க. கண்ணு மிரளி பயம் பதட்டம் எதுவும் கிடையாது. நீங்கள் கொண்டு போய் நல்லா தாளினி வைக்கிறீங்க, நல்லா தீவனம் நல்லா முறையாக கொடுக்குறீங்க அப்படின்னா கன்று நல்லா பெருங்கண்ணா பெருங்கூட்டு கண்ணா நாளைக்கு வந்து சேர்ந்துக்குங்க. கண்ணுக்கு ஆறு மாதம்தான் ஆச்சு. கிடாரி கன்றுங்க. நான் சுருள் கொம்பு எருமைக்கு பிறந்த கிடாரி கன்று. கண்ணு வந்து சுருள் கொம்பாக தான் வருங்க.
நீங்கள் கொண்டு போய் கண்ணுக்கு பூச்சி மாத்திரை கொடுத்து நல்ல முறையில் பராமரிச்சிங்க அப்படின்னா கண்ணு நல்லா பெலத்துருமுங்க. நல்ல உடசலான உடம்புல வயிறு தொங்கல் கிடையாதுங்க. வால் வந்து நல்ல இறக்கமான வால் அமைப்பாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இந்த கிடாரி கன்னுடைய விற்பனை விலையை வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம் ரூபாய்ங்க. ஒரு குறைஞ்ச விலையில் ஒரு தரமான கிடாரி கன்று ஒரு ஆறு மாதத்து கன்று வாங்கி வளர்த்தணும் அப்படின்னா இந்த கிடாரி கன்றை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாம். இதெல்லாமே நம்மக்கிட்ட சினை எருமைகள் இருக்குதுங்க, கன்று எருமைகள் இருக்குது, காங்கேயம் கிடாரி கன்றுகள் இருக்குதுங்க. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் வாங்க. நம்ம பண்ணைக்கு வந்து உங்களுக்கு உண்டான விளக்கத்தை கேட்டுட்டு நீங்கள் வாங்கிட்டு போய்க்கலாம். காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நீங்கள் எப்போ வேணாலும் நம்ம பண்ணைக்கு வரலாமுங்க. வரும்போது எந்த மாடுகள் எந்த கன்றுகள் இருக்குங்கிறத நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வந்துக்கோங்க. வந்து அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டுட்டு தெளிவுபடுத்தி வாங்கிட்டு போய்க்கலாம். நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு பெல் ஐக்கன் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.